ஐநூத்தி ஐம்பது ரன்னு கிட்ட இந்தியாவுக்கு டார்கெட் வந்து செட் பண்ணிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா. கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது ரன்னை வந்து அடிச்சிட்டாங்க. அதுவும் இந்தியா கிரவுண்ட்ல வந்து. இதுல குல்தீப் யாதவ் வந்து நூறு அடிச்சு மத்த எல்லாரும் நூறு நூறு அடிச்சு மெடிக்கல் மிராக்கிள் நடந்தா மட்டும்தான் இந்தியாவால ஜெயிக்க முடியும். ஒரு சைடு கம்பீரை போட்டு அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க, இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா பேட்டிங் ஆர்டர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து நேத்தே நம்ம சொல்லிட்ட மேட்ச் வந்து முடிஞ்சு போச்சு, சவுத் ஆப்பிரிக்கா கையில போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் ஒரு நீ வந்து ஜெயிச்சிருமோ அப்படின்னு நினைக்கும் போது இன்னைக்கே பாத்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் வந்து இந்தியாவுக்கு போயிருச்சு. என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணா பாக்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும், முடிஞ்சா ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது கம்பீரை நீங்க குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க, ஒரு சைடு பாத்தீங்கன்னா சர்ஃபராஸ் கான் மாதிரி பிளேயர் இருக்காங்க, முகமது சமி மாதிரி பிளேயர் இருக்காங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி கெரியர்ல வந்து ஐபிஎல்ல சூப்பரா ஆடின பிளேயரை வந்து எந்த ஒரு இது இல்லாம ஸ்ட்ரெயிட்டா சேனா கண்ட்ரில கொண்டு போய் சாய் சுதர்சன் வந்து இறக்கி விட்டீங்க. அந்த மாதிரி நிறைய பிளேயர்களை வந்து வச்சு வச்சு வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றேன். ஒன்னா இரண்டா அந்த மாதிரி பல நூறுகள் போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். லிட்ரலி நீங்க சஞ்சு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். அவரை வந்து ஸ்லாட்டை மாத்தி மாத்தி இறக்கி விட்டு பாத்தீங்கன்னா ஒரு வழியா ஸ்குவாட்லே இல்லை, ஓடி ஸ்குவாட்லேயே நீ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டாங்க. ருது அந்த மாதிரிதான் முடிச்சு விட்டாங்க. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இப்போ வாஷிங்டன் சுந்தரை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்க மாதிரி தெரியுது. போன டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டவுன் இறக்கி விட்டாங்க, அதுலயும் அடிச்சாப்ல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஃபைவா நம்பர் சிக்ஸா நம்பர் எயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. இதுல அவரோட இன்டர்வியூ பார்க்கும்போது அவரே சொல்றாரு, அதாவது எந்த இடத்துல என்ன இறக்கி விட்டாலும் நான் கரெக்டா ஆடுவேன்னு சொல்லிட்டு. இதே தான் வந்து சஞ்சு சொன்னாரு, எந்த இடத்துல நான் இறக்கி விட்டாலுமே கரெக்டா ஆடுவேன், நான் மோகன்லால் மாதிரி அப்படின்ற மாதிரி சொன்னாரு. கடைசியில என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா வாஷிங்டன் சுந்தர் அப்படி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் பயப்படல பாத்தீங்கன்னா விக்கெட்டும் தலைவன் எடுத்துருவாப்ல, அதே மாதிரி பேட்டிங் நல்லாவே பண்ணிட்டு இருக்காரு. ஓவராலா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து பேட்டிங் வந்து தரமா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நேத்து ஒரு சில விக்கெட்டுகள் போனாலுமே கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஸ்டேபிளா வந்து நின்னுட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ரியான் ரிக்கல்டன் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரன்னு நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்தாரு. அதே மாதிரி ஆடம் மார்க்கம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ரன்னு நல்ல ஒரு கான்ட்ரிபியூஷன் தான். அதாவது இவங்கள மாதிரி பத்து அஞ்சு அப்படின்னு அவுட் ஆயிட்டு போறதுக்கு ஒவ்வொருத்தரும் வந்து இருபது முப்பது பார்ட்னர்ஷிப் கொடுத்தா கூட பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். அதை தான் அவங்க வந்து கிளீனா வந்து பண்றாங்க. தெம்பா பவுமாவும் பாத்தீங்கன்னா அதான் வந்து கிளீனா பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். அதனால வந்து அவர் மட்டும்தான் அன்னைக்கு வந்து மூணு ரன்ல அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறம் ஸ்டெப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. ஒரு தொண்ணூத்தி நாலு ரன்களை வந்து பாத்தீங்கன்னா சேர்த்தாரு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் டோனி ஸ்ரீ குரோவி பாத்தீங்கன்னா டிசோரி பாத்தீங்கன்னா அவருமே இன்னைக்கு வந்து ஒரு அரை சதம் அடிக்க வேண்டியது நாற்பத்தி ஒன்பது ரனுக்கு வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறம் வியான் முல்டன் வந்து அவரோட பங்கு பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு ரன்னு அடிச்சாங்க. நான் நேத்தே சொல்லியிருந்தேன், எங்கிட்டு தப்புனாலும் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தம்பது ரன் அடிச்சாவே எங்கேயோ ஸ்கோர் போகுதுடா. ஆல்மோஸ்ட் வந்து ஐநூறு ரனுக்கு மேலதான் அவங்க டார்கெட் செட் பண்ண போறாங்க. அதுக்கப்புறம் தான் டி ஸ்கோர் டிக்ளேர் பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரிதான் நடந்துச்சு. நேத்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், நீங்க வேணா பாருங்களேன், குல்தீப் யாதவ் கூட ஓப்பனிங் இறங்க வாய்ப்பு இருக்கு, யாரு வேணா ஓப்பனிங் இறங்கலாங்க அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா குல்தீப் யாதவ் தான் இறக்கி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்திய அணியை பொறுத்தளவு அதிக விக்கெட்டுகளை வந்து கைப்பற்றியது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜடேஜா சூப்பராகவே பண்ணி நாலு விக்கெட்டுகளை கைப்பற்றினாரு. அப்புறமேட்டு வாஷிங்டன் சுந்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருந்தாரு. இன்னைக்கு வந்து ஓவராலா பார்க்கும்போது கடைசி எட்ஜில் வந்து இன்னைக்கு வந்து ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி வந்து ரொம்ப டயர்டா இருப்பாங்க. அந்த நேரத்துல வந்து உங்களை பேட்டிங் பண்ண வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா விக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எல்லாரோட ஸ்ட்ராட்டஜியுமே அதான் தான் இருக்கும். பாத்தீங்கன்னா அழகாவே தெம்பா பவுமா வந்து பிளான் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா இந்தியா வந்து இறக்கி விட்டாரு. ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா அவர் வந்து பதிமூணு ரன் நல்ல பார்ட்னர்ஷிப் தொடங்கிட்டு இருந்தாங்க. அவரும் வந்து கே எல் ராகுல் பாத்தீங்கன்னா அவர் அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அதுவும் இந்த தொடர்ல இதோட மூணாவது முறையா வந்து பாத்தீங்கன்னா மார்க்கோ யான்சன் ஓவருக்கு வந்து அவுட் ஆகுறாரு. அதுக்கு நம்ம சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. பாத்தீங்கன்னா அடுத்து வந்து கே எல் ராகுல் அவராச்சும் எது நிதானமான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்துவார் அப்படின்னு பார்த்தோம். அவருமே பாத்தீங்கன்னா ஆறு ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. இப்ப களத்துல யார் நின்றுட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சாய் சுதர்சனும் குல்தீப் யாதவ் அவர்கள் நிக்கிறாரு. குல்தீப் யாதவ் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா டெஸ்ட்ல வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா போன மேட்ச் கூட நீங்க பாத்துருப்பீங்க, பத்தொன்பது ரன் அடிச்சாலுமே கூட பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி நாலு பால்கள் வந்து பேஸ் பண்ணி களத்தில் நிக்கணும். டெஸ்ட்டை பொறுத்தளவு நீ அடிக்கிறதோ இது சிக்ஸ் அடிக்கிறதோ ஃபோர் அடிக்கிறதோ அதெல்லாம் கிடையாது. ஒரு நாள் ஃபுல்லா நீ நிக்கிறியா, நிக்கணும், நின்னு சம்பவம் பண்ணணும். ஒவ்வொருத்தர் நாற்பது நாற்பது பார்ட்னர்ஷிப் போட்டாவே ஜெயிச்சிடலாம். அது வந்து புரியாம பேட்டிங் ஆர்டர் தொடர்ந்து வந்து சொதப்பிக்கிட்டே இருக்கு. நீங்க பேட்டிங் ஓடுற சைடு குத்தம் சொன்னாலுமே எல்லாரோட ஃபோக்கஸும் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து கம்பீர் பக்கம் தான் திரும்புது. ஏன்னா நீங்களே பாருங்க, இந்தியா வந்து பாத்தீங்கன்னா சர்ஃபராஸ் கான் வந்து நூறு போட்டிருக்காரு, இங்க நல்லா ஆடக்கூடியவர், அவரை டிராப் பண்றாங்க. சேனா கண்ட்ரில யார் வந்து நல்லா ஆடுவாங்களோ அவங்கள டிராப் பண்றாங்க, இங்க அவங்கள திரும்பி கொண்டு வராங்க. இந்தியால வந்து கருண் நாயர் வந்து சூப்பரா ஆடுவாரு, அவரை வந்து சேனா கண்ட்ரி கொண்டு போறது. இங்க பாத்தீங்கன்னா அவரை வந்து டிராப் பண்ணிடுது. இப்ப சாய் சுதர்சன் ஐபிஎல்ல மட்டும் தான் நல்லா பண்றாரு. அவர் எந்த ஒரு இதுலுமே டக்குன்னு கொண்டு போயிட்டு இப்ப வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் அப்படியே டிராப் பண்ணி விட்டு போயிருவாங்க. அவர் ஃபியூச்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். மார்க்கோ யான்சன் சூப்பரா போட்டு பாத்தீங்கன்னா அவர் ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹர்மர் அவர் வந்து செம்மையா போடுறாருங்க, வந்தாலே விக்கெட் தான் அப்படின்ற மாதிரி இன்னைக்குமே ஒரு விக்கெட் எடுத்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இப்போதைக்கு பார்க்கும்போது இந்தியா வந்து பாக்குறதுக்கு ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் வந்து பாத்தீங்கன்னா பின்தங்கிய நிலையில இருக்காங்க. ஐநூத்தி இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சா இந்தியா வந்து வின் பண்ண முடியும். ஒன் டே வந்து கையில இருக்கு. ஒன் டேல ஜெயிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னப்பா ஓடிஐல ஐம்பது ஓவர் தான், முன்னூத்தி எண்பதுல நம்ம அசால்ட்டா அடிக்கிறோமே, நாளைக்கு ஒரு எண்பது ஓவர் இருக்கு, காலையில இருந்து நைட் வரைக்கும் ஆடினா கூட ஈவினிங் வரைக்கும் ஆடினா கூட அடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுது. அப்படி தோணு எனக்கு வார்த்தையே வரல பாத்தீங்களா. ஏதாச்சும் ஒரு மேஜிக் நடக்கணும், மேஜிக்கல் மூமெண்ட் நடந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா என்னைய பொறுத்தவரை லிட்டரலா ஜீரோ பர்சன்ட் வாய்ப்பு கூட கிடையாது. ஒரு சதவீத வாய்ப்பு கூட பாத்தீங்கன்னா ஜெயிக்கிறது கிடையாது. ஆல்மோஸ்ட் மேட்ச் வந்து கையை விட்டு போயிருச்சு.
இந்த சீரியஸ் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் சீரியஸ் வந்து வாஷ் அவுட் ஆயிருச்சு. அதுவும் இந்தியால வாஷ் அவுட் ஆகுறது அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து ரொம்பவே வந்து ஃபேன்ஸ் மத்தியில ரொம்பவே கவலையா இருக்கு. நான் ஒரு சில பேர்கள் வந்து நான் நீங்க வீடியோ பார்க்கும்போது என்னடா நீ இவ்வளவு வன்மத்தை கக்கிட்டு இருக்கியே, கம்பீர் மேல இருக்கட்டும் யார் மேல இருக்கட்டும் நீங்க நினைக்கலாம். நான் ஒரு ஆள் சரி நான் கக்கிட்டு போறேன், மத்த ரிவ்யூவர்ஸா இருக்கட்டும் கமெண்ட்ரேட்டரா இருக்கட்டும் எல்லாமே என்ன பைத்தியமாங்க, எல்லாருமே அதாங்க சொல்றாங்க. ச-, செலெக்ஷன் வந்து கரெக்டா பண்ண மாட்றாங்க, கரெக்டா வந்து வந்து ம-, பேட்டிங் வந்து ஆர்டரை கரெக்டா இறக்க மாட்டேங்கிறாங்க, பவுலர்ஸ் வந்து கரெக்டா யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, மாத்தி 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 ஓவர்லோட கொடுத்து பாத்தீங்கன்னா இப்ப பூம்ரா அடுத்து கையோட கேம் விட மாட்டாங்க போல இருக்கு, அவரை ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வேர்ல்டு கப் வேற நெக்ஸ்ட் இயர் வர இருக்கு. அதனால இப்ப பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சுப்மன் கில் அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டில வந்து ஏ, விளையாடுறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓடியில விளையாடுறாரு ஒரு சுமாரா. இது ரெண்டையும் கம்பேர் பண்றதுக்கு டெஸ்ட்ல அந்த பையன் பாத்தீங்கன்னா நான் நேத்தே சொல்லியிருந்தேன் நல்லா விளையாடுறாரு. டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் கூட போற அளவுக்கு கூட பாத்தீங்கன்னா கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு. அவருக்கு போயிட்டு ஓவர்லோட தலைக்கு மேல வச்சு இறக்கி விட்டு பாத்தீங்கன்னா அவரை முடிச்சு விட்டாங்க. இப்ப கழுத்து வலின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவருக்குமே இன்ஜுரி ஆயிட்டு பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஓடி சீரீஸும் விளையாட முடியல, அடுத்து டி டுவெண்ட்டி சீரீஸும் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா விளையாடக்கூடியவங்க எதுல பெஸ்ட்டோ அதுல இறக்க மாட்டேங்கிறாங்க, எதுல நீ பெஸ்ட் இல்லையோ ஆர்டரை மாத்தி விட்டு, அதான் நான் சொன்ன மாதிரி ரோலர் கோஸ்டர் மாதிரி நீ வா அத்தை ஒன் டவுன் வா, நீ வா அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க. ரிஷப் பண்ட் வந்து பாத்தீங்கன்னா சேனா கண்ணீர் நல்லா விளையாண்டாரு, இங்கிலாந்து சீரீஸ்ல சூப்பராகவே விளையாண்டாரு. அந்த இன்ஜுரி ஆயிட்டு போன பிறகு பாத்தீங்கன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே தொய்வா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்ப இந்த இதுலயும் அவர் இருக்காரு, இப்ப ஓடி சீரீஸ் ஆரம்பிக்கல அவருமே இருக்காரு. அவர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. அந்த ஸ்குவாடை பார்க்கும்போதே நம்மளுக்கே இருக்கு, ஏன்பா ஒரு சில நபர்களுக்கெல்லாம் இங்க வாய்ப்புகள் கிடைச்சிருந்திருக்கலாமே, ஏன் அவரை வந்து டிராப் பண்றீங்க? அதாவது நீங்க ஏசியன் கப் எடுத்துக்கோங்க, அதுக்கப்புறமேட்டு அதுல எல்லாம் வந்து அக்ஷர் பட்டேல் நல்லா பண்ணாரு. அப்ப நம்ம அக்ஷர் பட்டேல் என்ன சொன்னோம் அப்படின்னா ஜடேஜாக்கு ரீப்ளேஸ் பண்றாதான் அவரை கொண்டு வராங்க, ஜடேஜாக்கு கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னப்ப அக்ஷர் பட்டேலை கொண்டு வந்தாங்க. இப்ப அக்ஷர் பட்டேல் நல்லா பண்ணிட்டு இருந்தாரு, அவரை டிராப் பண்ணிட்டு திரும்பி ஜடேஜாக்குள்ள போடுறாங்க. எனக்கு என்னன்னே ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. ஜடேஜா நல்லா நல்லா பண்றாரு, அக்ஷர் பட்டேல் நல்ல ரன்களும் அடிச்சாரு, விக்கெட்டுகளும் எடுத்தாரு, அவரையும் திடீர்னு டிராப் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் நாளை காலையில ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் செஷன் மதியத்துக்குள்ளே வந்து ரிசல்ட் தெரிஞ்சு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எல்லா விக்கெட்டுகளும் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சம் போனா இங்க இருந்து ஒரு இரநூத்தம்பதுல இருந்து முந்நூறு ரன்னு, நான் சொல்லி எக்ஸ்ட்ரீமா சொல்றேன் முந்நூறு ரன்னு இவங்க தேத்து. சப்போஸ் வந்து எக்ஸ்ட்ரீமா போனா ஒரு இரநூ முந்நூறு முந்நூத்தம்பதுக்கு மேல வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மத்தியானமே மேட்ச், மத்தியானத்துக்கு முன்னாடியே வந்து காலையிலேயே மேட்ச் முடியறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. உங்களை பொறுத்தளவு இந்த மாதிரி செலெக்ஷன் பண்றதா இருக்கட்டும், டீம்ல வேற என்னென்ன மாத்தணும், அடுத்து டெஸ்ட் டபிள்யூடிசி ஃபைனல் நம்மளால போக முடியுமா, என்னை பொறுத்த டவுட்டுன்னு தான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.